வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயாருடைய வேதாத்திரிய சிந்தனை, தெய்வமும் அதன் குறியீடுகளும். மாலை நேரம் மெரினா கடற்கரையில் நடந்து செல்கிறேன். வாகனங்களின் இரைச்சல், விதவிதமான மனித குரல்கள், சிறிது பெரிது என்று விளம்பர பலகைகள், ஓயாத அலைகளின் ஒடுங்காத குமுறல்கள், இத்தனைக்கும் நடுவே அமைதியை தேடுகிற மனிதர்கள் ஆங்காங்கே. ஒரு விளம்பர பலகையை அண்ணாந்து பார்க்கிறேன். அது சோப்பு விளம்பரம். விளம்பர பலகையில் உள்ள சோப்பு படம் அசல் சோப்பை அப்படியே காட்டுகிறது. ஆனால் மழையில் நனைந்து அது கரைந்து குறைவதில்லை. விளம்பர பலகைக்கு பக்கத்தில் செல்கிறேன். சோப்பு படத்திலிருந்து எந்த ஒரு மணமும் வரவில்லை. தண்ணீரில் கரையாத மணக்காத சோப்பை காட்டி மணக்க மணக்க நீரில் கரையக்கூடிய சோப்பை விற்பனை செய்கிறார்கள். சோப்பு விளம்பரத்தை தாண்டி செல்கிறேன். அடுத்து ஆடை விளம்பரம் ஒன்றில் அழகான வாட்டசாட்டமான ஒரு இளைஞன். படத்தில் உள்ள இளைஞனுக்கு இருமல் வருவதில்லை. இருதய நோய் வந்து வாழ்வின் இனிமை குறைவதில்லை. அம்மா என்றும் அப்பா என்றும் யாருமில்லை. இரவென்றும் பகலென்றும் வித்தியாசமும் இல்லை. இளமை குறைந்து முதுமையில் வீழ்ந்து முடிவில் மறைவதில்லை. குணங்கள் எதுவும் இல்லாத விளம்பரப்பட இளைஞன் சொல்லும் வாசகத்தை அங்கே நடந்து செல்லும் உண்மையான இளைஞன் நம்புகிறான். இன்னும் நடந்து செல்கிறேன். ஒரு பெரிய பங்களா. இருபது சென்ட் இடத்தில் பக்கத்தில் ரெண்டு சென்டும் குறைவான இடத்தில் ஒரு வழிபாட்டு தலம். அங்கு ஒரு சிலை உருக்கமாக வணங்கி கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு கூட்டம். சிலைக்கு அருகில் அது திருடு போவதை தடுக்க இரண்டு போலீஸ்காரர்கள். தன்னைத்தானே காப்பாற்ற தெரியாத அந்த சிலையிடம் என்னை காப்பாற்று, என் மகனை காப்பாற்று என்று முறையிடுகிறார்கள். கரையாத சோப்பை காட்டி கரைகிற சோப்பை விற்பதைப் போல முதுமையடையாத இளைஞர் படம் முதுமை அடைந்து முடிந்து போகிற அசல் மனிதருக்கு ஒரு நகல் ஆவதைப் போல இரண்டு சென்டில் உட்கார்ந்திருக்கிற சிலை அண்ட சராசரங்களை இயக்குகிற தெய்வத்தின் ஒரு குறியீடுதான். சிலை சிலைதான், தெய்வம் தெய்வம்தான் என்று பிரித்து பார்ப்பது பகுத்தறிவு. தன்னை திருடியது யார் என்று சொல்ல தெரியாத சிலை பேரறிவுடைய தெய்வத்தை நமக்கு நினைவுபடுத்தும் ஒரு உபாயமே. சிலை சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பது தெய்வம். பேரறிவான தெய்வம் உருவாக்கியது மனிதன். சிற்றறிவுடைய மனிதன் உரு உருவாக்கியது சிலை. சிலை தெய்வத்திற்கு சமமாகுமா? மனிதனைப் போல் இரவில் தூங்கி அதிகாலை ராகத்தில் எழுந்திருப்பதாக நாம் நினைக்கும் அந்த சிலை இமைப்பொழுதும் அயராது இருப இருப்பதனைத்தையும் இயக்குகிற தெய்வத்திற்கு நிகராகுமா? காலத்தால் சிதிலமடைகிற சிலை காலத்திற்கும் அப்பாற்பட்ட தெய்வமாக முடியுமா? நீள அகல எல்லையுடைய ஒரு சிலை எல்லையற்ற தெய்வமாக முடியுமா? சிலையே தெய்வமென நினைத்து அதற்கு உணவூட்டுவதும் நகை நட்டு போடுவதும் விளம்பரத்தில் உள்ள சோப்பு படத்தை குளிக்கும்போது நமது உடம்பில் தேய்ப்பது போலாகாதா? கடவுளுக்கு உடலில்லை, கண் காது மூக்கு கடும் பசியும் இல்லை. பேரண்டம் அவன் சொத்து. நடமாடும் உயிர் வகையில் நல்லறிவாய் உள்ள நாம் ஏனோ கடவுளுக்கு உணவளிக்க வேண்டும்? கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொல்லி கருத்துக்கு கடவுள்தனை சிறுமையாக்கி புண்பட்ட நெஞ்சங்கள் மேலும் புண்ணாய் போகும் வழியறியாது தவித்து வாழ்வில் கண் கலங்கி நிற்போர்க்கும் கடவுள் தன்மை கர்மத்தின் விளைவாக எழுந்தியங்கும். உண்மையினை விளக்குவதே இக்காலத்திற்கு ஒத்த உயிர் தொண்டாகும் உணர்வோம் செய்வோம். சிந்தனை செய் மனமே. வாழ்க வளமுடன்.